பாப்பாவோட ஸ்கூலில் yellow day celebration. எப்படியும் இந்த வீக் வந்து அக்கா பாப்பாலாம் வராங்க, அதனால் பாப்பா நம்ம ஸ்கூலுக்கு அனுப்ப மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அசால்ட்டாக உட்காந்தாச்சு. லாஸ்ட் மினிட்ல கால் பண்ணி அக்கா வந்துட்டு இல்லை பிளான் கேன்சல், நான் நெக்ஸ்ட் டைம் வரேன் அப்படின்ட்டாங்க. ஐயோ போச்சேன்னு சொல்லிட்டு கடைகடன்னு சொல்லிட்டு சார்ட் பேப்பர்லாம் வாங்கி மத்தியானம் லஞ்சு முடிச்சுட்டு அப்படியே உட்காந்து செய்ய ஆரம்பிச்சாச்சு. லஞ்சு முடிச்சு நவராத்திரி ஒர்க்லாம் முடிச்சு செஞ்சும் போது அப்படியே தூக்க தூக்கமாக இருந்தது. ஸோ தர்மதுரை படத்தை புரட்டி செஞ்சேன். கேப் இருக்கிற இடத்துலலாம் வந்துட்டு போ மாதிரி செஞ்சு ஓட்டியிருந்தேன். இதோடைய லுக்கு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட்லாம் ஷேர் பண்ணுங்கள். இதோடைய எப்படி செய்யணும் மேக்கிங் வீடியோ வந்து அப்கமிங் வீடியோஸில் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். ஸோ இப்போ தான் காப்பு கட்டின மாதிரி இருந்தது நவராத்திரிக்கு. அதுக்குள்ளே இன்றைக்கி ஆறாவது நாள் வந்துச்சு. இந்த வருஷம்தான் கடகடன்னு ஓடுதுன்னு பார்த்தா விரத நாட்களும் கடகடன்னு போகுது. பாப்பாவோட yellow day celebration அன்றைக்கி அவங்க அப்பா வந்து அவுட் ஸ்டேஷன் போயிட்டாங்க வழக்கம் போல். ஸோ அன்றைக்கி வந்துட்டு பொட்டுக்கடலை துவையலும் puliyodharai யும் வச்சு தான் சாமி கும்பிட்டுருந்தேன். மோஸ்ட்லி விரதத்துக்கு வந்து அப்பளம் தவிர்த்துருவேன். அப்புறம் சாப்பிடும் போது தான் டெம்டிங்காக இருந்துன்னு சொல்லி ரெண்டு அப்பளம் பொரிச்சிருந்தேன். அப்படியே சாமிக்கே கும்பிட்டுருக்கலாமோன்னு தோணுச்சு. அப்படியே பாப்பா ஸ்கூலில் கூப்பிட்டு வந்தாச்சு. இதுதான் பாப்பாவோட ஃபைனல் லுக்கு. எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.